அதிமுக எந்த நினைப்பில் பாஜக விட்டு வெளியேறுது என்ன நான் மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறேன். அதிமுக அந்த முடிவை எடுத்தது பாஜகவுக்கு அனுகூல சத்ருவாக இருந்து வந்த அதிமுக நல்லது செஞ்சிருக்குன்னு தான் பார்க்கிறேன் அந்த முடிவின் மூலமாக. ஏன்னா ஒரு ஒரு தேர்தல்லையும் பத்தொன்பது ஆகட்டும் இருபத்தொன்னு ஆகட்டும் எல்லா இடத்துலையும் தேர்தல் நடக்கும் போதே பலர் பேசினாங்க, எங்களுக்கு மைனாரிட்டி வாக்குகள் உங்களால் தான் போகுது, ரெண்டு பர்சன்டேஜ் பார்ட்டி, மூணு பர்சன்டேஜ் பார்ட்டி. அதே மாதிரி இருபத்தோரு தேர்தல் தேர்தல் தோற்ற பிற்பாடு பாஜகவினால் நாங்கள் தோற்றோம். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு அனுகூல சத்ருவாக இருந்து வந்த அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு சென்றது பாஜகவுக்கு பிடித்திருந்த ஒரு கிரகணம் விலகியதற்குண்டான ஒரு சமம். எடப்பாடி அவர்கள் இந்த முடிவை எடுக்கும்போது, அதாவது மூன்று மா ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்னாடி அந்த முடிவை எடுத்தார். அந்த முடிவு எடுக்கும்போது அவருக்கு இருந்தது என்னன்னா, ஐந்து மாநில தேர்தலில் பிஜேபி வாஷ் அவுட் ஆகும். ஏன்னா கருத்து கணிப்புகள் பல அப்படி சொன்னது. பட் நானோ என் நண்பர் ஜேவிசியோ கோலாகலஸ்லேயே கூட வந்து ஒரு சில வீடியோக்கள் போடப்பட்டது. இன்னும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஸ்ரீகுமார் என்று பெங்களூரில் இருக்கார், இவர் பண்ண அனாலிசிஸ்லாம் பார்க்கும்பொழுது இன்ஃபேக்ட் ஜூன் ஜூலை கிட்டே சத்தீஸ்கர் பிஜேபி வசம் வரும் என்று நிர்ணயித்தோம். மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெறுவார்கள், ஆனால் இந்த ஸ்வீப் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ராஜஸ்தான்ல கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார்கள் என்ற ஒரு நிலைக்கு தேர்தல் நடப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே கருத்து கணிப்புகள் சொன்னது. தெலுங்கானால ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, பட் ஆனால் அது ஃபுல்ஃபில் ஆகலை. அது ஒன்ஸ் அகேன் பிஜேபியினுடைய ஃபெயிலியர் தான் சொல்லுவேன். ஸோ ஆனால் மற்ற கருத்து கணிப்புகள், பாப்புலர் கருத்து கணிப்புகள் அதிமுக சொன்ன செய்தி, பாஜக இந்த மூன்று தேர்தல்களும் இரண்டாயிரத்தி பதினெட்டு போலேயே மிகப்பெரிய தோல்வியை தழுவும், அதனால நம்ம இப்பயே வெளில வந்துடலாம். அப்படி வரும்பொழுது என்னன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் ஜெயக்குமார் வருவார், இன்னொருத்தர் வருவாங்க, நாங்கள் பிஜேபி கூட கிடையாதுங்க, நாங்கள் கூட்டணியை முறிச்சுக்கிட்டோம், தொண்ணூத்தொன்பது ஆண்டுகள் நாங்கள் இனிமேட்டு கூட்டணியில் இருக்க மாட்டோம். இப்படியாகவே சொல்லி வந்ததுக்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான். ஏன்னா அதை சொன்னாதான் காங்கிரஸ் நம்மளை நம்பி இங்கே வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டில் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதாவது தமிழ்நாடுல அக்ராஸ் the nation ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வரமாட்டார் அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதனால தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய எம்பிக்கள் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்ற ஒரு நிர்ணயிக்கப்படும் அந்த ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதுனால இவங்க எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்தாங்க. ஆனால் இப்பொழுது அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்றாவது முறை மோடி தலைமையில் தான் ஆட்சி அமைக்க வரும் என்று ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. த பாப்புலாரிட்டி ரேட்டிங் இன்னும் ஹையஸ்ட்ல தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் எத்தனை ஒப்பீனியன் போல் எடுத்தாலும் முன்னூறுக்கு குறையாமல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மோடி அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே சொல்லியிருக்காங்க, முன்னூத்தி எழுபதுக்கு குறையாமல் நாங்கள் வாங்குவோம், என்டிஏ நானூறு தாண்டுவோம். காங்கிரஸ்க்கு it's safest alliance. ஏன்னா நேஷனல் லெவலில் இந்த இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்ட்ரஸாக அமைஞ்சது. நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையில் இது ஆரம்பிக்கப்பட்டு நிதிஷ்குமாரே அதுக்கு எள்ளும் தண்ணியும் விட்டுட்டு வெளில போயிட்டார். ரைட்? மமதா பானர்ஜி அவர்கள் கொடுப்பேன், ஆனால் ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டேன், அதுவும் கம்யூனிஸ்ட் கொடுக்க மாட்டேன், ஆனால் வந்து போனா போது காங்கிரஸ்க்கு ஒரு ஒன்றரை சீட்டு கொடுக்கலாம், அந்த அளவில் தான் இருக்கு. அகிலேஷ் யாதவ் ஒத்துக்கொண்டு விட்டார், பதினேழு தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்தில் கொடுக்கிறோம் என்று. ஆனால் அந்த பதினேழு தொகுதிகள் எந்தெந்த விதத்தில் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன சொல்றாங்க, டெல்லியில மூணு சீட்டு தராங்க, பஞ்சாப் உள்ளெல்லாம் நீங்க உள்ள வந்துடாதீங்க, பஞ்சாப் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, டெல்லியில மூணு சீட்டு கொடுக்குறேன். அந்த மூணு சீட்டு ஏன்னா பழைய கணக்குகள் பத்தி பார்க்கும்போது அதில் ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸுடைய ஓட்டுகளையும் சேர்த்தால் கிட்டத்தட்ட பாஜகனுடைய ஓட்டுக்கு வர முடியும், அது கூட வெற்றி பெற முடியாது. பல எம்பிக்கள் எனக்கு சீட்டு வேணான்றாங்க, பாஜகலையும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு தேர்தல் பணியிலேருந்து விலக்கு கொடுங்க. நம்ம கௌதம் கம்பீர் சொன்னார், இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க, யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கலையோ அவங்கெல்லாம் அதை சொன்னாங்க. அதே மாதிரி வந்து திமுகலையும் அந்த ஒரு விதமான ஒரு மனநிலை வந்து விட்டது. ஏன்னா செலவு செஞ்சால் அதுக்கேற்ற சம்பாத்தியம் வரமாட்டேங்குது. பாராளுமன்ற எம்பிக்கு உண்டான தொகுதிகளுக்கு உண்டான நிதியே கிடைக்க மாட்டேங்குது இவங்களால, சில அது அதுலேருந்து எதுவுமே சம்பாதிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நான் எதுக்குங்க செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலை பலருக்கு வந்திருக்கு. ஒரு தலைமை தன் பாஜக கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லை, நம்ம ஒரு கூட்டணியோடு நம்ம தேர்தலை சந்திக்க வேண்டும், இந்த இரண்டு எண்ணத்துக்கு மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்காங்க. I think ஒரு டெசிசிவ் பாயிண்ட் இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டு இருக்கும்போது ஆறு மணி அளவில் நூற்றி தொண்ணூத்தைந்து வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி நேஷனல் லெவலில் அறிவிச்சாச்சு. தமிழ்நாட்டில் இன்னும் அறிவிக்கப்படவில்லை, பட் அதனால வந்து நேஷனல் லெவலில் வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வந்தாச்சு. இதில் பிக்கஸ்ட் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து ஹையஸ்ட் நம்பர் வந்து அறிவிப்பு வந்திருக்கு. அப்போது தமிழ்நாட்டில் கூட்டணி கணக்குகள் எப்படி இருக்கு, இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். அது பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரெடிஷ்னலாகவே வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு தேர்தலையும் எந்த ஒரு கட்சியும் சந்தித்ததில்லை. அதாவது வெற்றி பெறக்கூடிய கட்சிகள் சந்தித்ததில்லை. ஒரு விதிவிலக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவுக்கு கூட்டணி வேண்டாம், அதாவது தன் தலைமையில் ஒரு கூட்டணி இருக்க வேண்டும், அது ஒரு சின்ன சின்ன கட்சிகள் வந்து ஒரு சேர்த்துக்கிட்டாங்களே தவிர மற்றபடி கூட்டணி திமுகவுக்கு ஒரு கூட்டணி இல்லாமல் ஒரு அபார்ட்மெண்ட் எலெக்ஷன் கூட கண்டக்ட் பண்ண முடியாது. அவங்களால் கண்டெஸ்ட் பண்ணவும் தைரியம் கிடையாது. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை நம்பி ஒண்டிதான் அவர்களால் ஒரு தேர்தலை சந்திக்க முடியும். அது எந்த விதமான கூட்டணி இருந்தாலும், எந்த விதமான தேர்தலாக இருந்தாலும். இதுல பேசும்போது நம்ம ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷனை ஸ்டாலினுக்கு கொடுத்தாகணும். ஏன்னா கருணாநிதியால் செய்ய முடியாததை அவர் வந்து சாதிச்சு காட்டியிருக்கார். இது வரைக்கும் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் திமுகவுடன் ஒரு கூட்டணி அமைத்தால் தேர்தல் முடிந்த அடுத்த நாள் அவர்கள் திமுகவை எதிர்த்து போராட்டம் வந்தால் அதில் பங்கு பெறுவார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமைந்த கூட்டணி, திமுக தலைமையில் அமைந்த கூட்டணியில் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, மற்றபடி சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க. நான் முக்கியமாக சொல்றது கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸை போன்றவர்கள் இதுவரைக்கும் இன்டாக்டா வச்சிருக்காங்க. எந்த நிலைமைனா, ஒரு ஆசிரியர் போராட்டமாகட்டும், ஒரு நர்ஸ செவிலியர்கள் போராட்டமாகட்டும், ஜாக்டோஜியோ போராட்டமோ இல்லை மற்ற போராட்டம் எதுவாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுகள் டேர்ன்ஸ் அ பிளைண்ட் ஐ. அந்த அளவுக்கு கூட்டணியை வந்து அவர் வந்து சமரசமாக வைத்திருக்கிறார். அவர்கள் வந்து அந்த கூட்டணி, அந்த ஒரு போராட்ட, விவசாயிகள் போராட்டமாகட்டும், இதே விவசாயிகள் போராட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்தாப்புனா பண்ணுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்தாப்புனா they turn a blind eye. ஒரு வேங்கை வயலில் இருக்கக்கூடிய ஒரு மலநீர் கல் கலந்த ஒரு நீர் தொட்டி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பட்டியலினத்தவருக்கு சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்கள் அதை பற்றி கண்டு கூட மாட்டார். அதை பற்றி பேச, in fact he goes to the extent defend பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு கூட்டணியை அவர்கள் அவர் கட்டமைத்து வைத்திருந்தார்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கு கூட்டணி கணக்குகளில் வரும்பொழுது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, இன்றைக்கு நான் இந்த பேசிக்கொண்டு இருக்கும்போது திருமாவளவன் அவருடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து கூட்டணிக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு இருந்தோம், ஆனால் வந்து எங்க எங்களுடைய பாராளுமன்ற குழு, இந்த கூட்டணி குழுவினுடைய டிஸ்கஷன் இன்னும் முடியல, ஆனால் நாங்கள் வேற ஒரு டைம் கேட்டிருக்கோம். இது எல்லாமே ஒரு நெகோசியேஷன் ஸ்ட்ராட்டஜி.
போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆகட்டும் இருபத்தொன்னில் ஆகட்டும் திமுக கொடுத்ததை வாங்கி கொண்டவர்கள் இப்பொழுது அதை செய்ய மறுக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டில் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதாவது தமிழ்நாடுல அக்ராஸ் the nation ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வரமாட்டார் அப்படின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதனால தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய எம்பிக்கள் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்ற ஒரு நிர்ணயிக்கப்படும் அந்த ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதுனால இவங்க எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்தாங்க. ஆனா இப்பொழுது அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்றாவது முறை மோடி தலைமையில் தான் ஆட்சி அமைக்க வரும் என்று ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. த பாப்புலாரிட்டி ரேட்டிங் இன்னும் ஹையஸ்ட்ல தான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் எத்தனை ஒப்பீனியன் போல் எடுத்தாலும் முன்னூறுக்கு குறையாமல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மோடி அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே சொல்லியிருக்காங்க, முன்னூத்தி எழுபதுக்கு குறையாமல் நாங்கள் வாங்குவோம், என்டிஏ நானூறு தாண்டுவோம். ஸோ அப்போ அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் இந்த திமுக கூட்டணியில் இருப்பதற்கு பேரம் பெரியதாக பேசப்படுகிறது. அப்கோர்ஸ் கம்யூனிஸ்ட் சைன் பண்ணிட்டாங்க, ஒரு ஐயுஎம்எல் வந்து ராமநாதபுரத்தில் சைன் பண்ணிட்டாங்க திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். ஆனால் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் காங்கிரஸ் வெளியே சென்றாலோ விசிகா வெளியே சென்றாலோ திமுக இந்த தேர்தலில் முப்பது சதவீதத்துக்கு கீழே தான் வாக்குகள் வரும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி அதான் இது இது என்னன்னா முப்பது சதவீதம் எதுக்கு சொல்றேன்னா, நான் வெறும் கூட்டணி நம்பர்களை ஒண்டி சொல்றேன். ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இதெல்லாம் எடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். கள நிலவரம் அதுதான் சொல்லுது. அப்ப காங்கிரஸ் ஏன் வெளியில போகணும்? கூட்டணி கணக்குகள்ல வரும்போது காங்கிரஸ்க்கு it's safest alliance. ஏன்னா நேஷனல் லெவல்ல இந்த இந்தி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்ட்ரஸா அமைஞ்சது. நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையில் இது ஆரம்பிக்கப்பட்டு நிதிஷ்குமாரே அதுக்கு எள்ளும் தண்ணியும் விட்டுட்டு வெளில போயிட்டார். ரைட்? மமதா பானர்ஜி அவர்கள் கொடுப்பேன், ஆனா ரெண்டு சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டேன், அதுவும் கம்யூனிஸ்ட் கொடுக்க மாட்டேன், ஆனா வந்து போனா போது காங்கிரஸ்க்கு ஒரு ஒன்றரை சீட்டு கொடுக்கலாம், அந்த அளவுல தான் இருக்கு. அகிலேஷ் யாதவ் ஒத்துக்கொண்டு விட்டார் பதினேழு தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்தில் கொடுக்கிறோம் என்று. ஆனா அந்த பதினேழு தொகுதிகள் எந்தெந்த விதத்தில் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை. ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன சொல்றாங்க, டெல்லியில மூணு சீட்டு தராங்க, பஞ்சாப் உள்ளெல்லாம் நீங்க உள்ள வந்துடாதீங்க, பஞ்சாப் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, டெல்லியில மூணு சீட்டு கொடுக்குறேன். அந்த மூணு சீட்டு ஏன்னா பழைய கணக்குகள் பத்தி பார்க்கும்போது அதுல ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸுடைய ஓட்டுகளையும் சேர்த்தால் கிட்டத்தட்ட பாஜகனுடைய ஓட்டுக்கு வர முடியும், அது கூட வெற்றி பெற முடியாது. ஏழு சீட்டும் கம்பல்சரியாக பாஜகவுக்கு தான் செல்லும் டெல்லியில். ஆனா அதுக்கு என்ன பேரம்னா, எனக்கு குஜராத்ல இடம் கொடு, ஹரியானால இடம் கொடு, எனக்கு எங்கெல்லாம் நான் வளர வேண்டும் நினைக்கிறேனோ ஆம் ஆத்மி பார்ட்டி அங்கெல்லாம் தனக்கு இடம் கேட்கிறாங்க.
இப்படியாக ஒரு இந்தி கூட்டணி வந்து ஒரு சிதறடைஞ்சு கொண்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு இன்டாக்டா இருக்க வேண்டும் என்ற நினைப்பு காங்கிரஸ்க்கு உண்டு. ஆனால் திமுகவுக்கு போன முறை கொடுத்தா மாதிரி அவர்களுக்கு பத்து சீட்டு கொடுப்பதற்குண்டான அந்த வலு இல்லை, ஆர் அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்ற ஒரு எண்ணமும் இல்லை. போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக என்ன நினைச்சாங்க, காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைக்கப்படும், அதுல நமக்கு ஒரு லாபகரமான ஒரு மினிஸ்ட்ரி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி நாலு முதல் பதிமூணு வரை அவர்கள் கிடைத்த அனுபவங்கள், சம்பாத்தியங்கள் இதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போனதுனால பத்து சீட் ரொம்ப தாராளமாக கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைய போவதில்லை, பாஜக தான் ஆட்சி அமைக்கப் போகிறது. அப்ப எதுக்குங்க நான் காங்கிரஸ்க்கு கொடுக்கணும், மூணு நாலு சீட்டு தரேன், இதுதான் பேரம் நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தான் நீங்க செல்வ பெருந்தகை வந்து தலைவராக வந்த பிற்பாடு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க. நாங்கள் யார்கிட்டையும் வந்து எத்தனை சீட்டு வேணும் நாங்கள் வந்து பேரம் பேச வேண்டிய த இது அவசியம் இல்லை, தனியாக கூட நிற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நிற்க வேண்டும். காங்கிரசுக்கும் அவர்கள் உயரம் என்னன்னு அப்பதான் தெரியும், நாலா அஞ்சா ஆறா சதவிகித ஓட்டு தெரியும். ஆனா அந்த நாலோ அஞ்சோ ஆறோ வந்து உங்களுக்கு அக்ராஸ் the state இருக்கும் பட்சத்தில் திமுகனுடைய ஓட்டு சதவீதம், வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் சத சரிய ஆரம்பிக்கும். காங்கிரஸ் வெளில போனா விசிகா கூடவே வந்து கையை பிடிச்சிட்டு வெளில போயிடுவாங்க. அதிமுக தயாரா இருக்கு, நான் அதிமுக பிற்பாடு வரேன். அப்போ திமுக கூட்டணி கணக்குகள் ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரொம்ப ஸ்திரமாக இருந்தது. பத்தொன்பது தேர்தலை மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஒன்றாக அவர்கள் தேர்தலை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் பத்தொன்பது தேர்தலை விட அந்த கூட்டணி செல்வாக்கு சரிந்தது என்பதுதான் உண்மை. ஏன்னா பத்தொன்பதுல sweep thirty eight out of thirty nine தமிழ்நாட்டில். நீங்க அதே கம் அதே மல்டிப்ளையர் ஃபேக்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறை தாண்டி இருக்கணும். அறுபத்தஞ்சு சீட்டுக்கு மேல வந்து உங்களுக்கு அதிமுக கிடைத்ததே ஒரு மிகப்பெரிய தோல்வி அந்த கூட்டணிக்கு. இதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக வந்து காங்கிரஸையோ விசிகாவையோ நம்பினால் தனக்கு அதனால் லாபம் ஏற்படாது. அந்த நிலைமையினால தான் திமுக வந்து அதிக அளவில் கண்டெஸ்ட் பண்ணணும். ஆனால் திமுகக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. பல எம்பிக்கள் எனக்கு சீட்டு வேணான்றாங்க, பாஜகலையும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு தேர்தல் பணியிலேருந்து விலக்கு கொடுங்க. நம்ம கௌதம் கம்பீர் சொன்னார், இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க, யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கலையோ அவங்கெல்லாம் அதை சொன்னாங்க. அதே மாதிரி வந்து திமுகலையும் அந்த ஒரு விதமான ஒரு மனநிலை வந்து விட்டது. ஏன்னா செலவு செஞ்சால் அதுக்கேற்ற சம்பாத்தியம் வரமாட்டேங்குது. பாராளுமன்ற எம்பிக்கு உண்டான தொகுதிகளுக்கு உண்டான நிதியே கிடைக்க மாட்டேங்குது இவங்களால, சில அது அதுலேருந்து எதுவுமே சம்பாதிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நான் எதுக்குங்க செலவு செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலை பலருக்கு வந்திருக்கு.
அதிமுக பக்கம் வருவோம். அதிமுக எந்த நினைப்பில் பாஜக விட்டு வெளியேறுது என்ன நான் மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறாங்க. அதிமுக அந்த முடிவை எடுத்தது பாஜகவுக்கு அனுகூல சத்ருவாக இருந்து வந்த அதிமுக நல்லது செஞ்சிருக்குன்னு தான் பார்க்கிறேன் அந்த முடிவின் மூலமாக. ஏன்னா ஒரு ஒரு தேர்தல்லையும் பத்தொன்பது ஆகட்டும் இருபத்தொன்னு ஆகட்டும் எல்லா இடத்துலையும் தேர்தல் நடக்கும் போதே பலர் பேசினாங்க, எங்களுக்கு மைனாரிட்டி வாக்குகள் உங்களால் தான் போகுது, ரெண்டு பர்சன்டேஜ் பார்ட்டி, மூணு பர்சன்டேஜ் பார்ட்டி. அதே மாதிரி இருபத்தோரு தேர்தல் தேர்தல் தோற்ற பிற்பாடு பாஜகவினால் நாங்கள் தோற்றோம். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு அனுகூல சத்ருவாக இருந்து வந்த அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு சென்றது பாஜகவுக்கு பிடித்திருந்த ஒரு கிரகணம் விலகியதற்குண்டான ஒரு சமம். ஆனா எந்த கணக்கில் அவர்கள் செய்தாங்க? எடப்பாடி அவர்கள் இந்த முடிவை எடுக்கும்போது, அதாவது மூன்று ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்னாடி அந்த முடிவை எடுத்தார். அந்த முடிவு எடுக்கும்போது அவருக்கு இருந்தது என்னன்னா, ஐந்து மாநில தேர்தலில் பிஜேபி வாஷ் அவுட் ஆகும். ஏன்னா கருத்து கணிப்புகள் பல அப்படி சொன்னது. பட் நானோ என் நண்பர் ஜேவிசியோ கோலாகலஸ்லேயே கூட வந்து ஒரு சில வீடியோக்கள் போடப்பட்டது. இன்னும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஸ்ரீகுமார் என்று பெங்களூரில் இருக்கார், இவர் பண்ண அனாலிசிஸ்லாம் பார்க்கும்போது இன்ஃபேக்ட் ஜூன் ஜூலை கிட்டே சத்தீஸ்கர் பிஜேபி வசம் வரும் என்று நிர்ணயித்தோம். மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெறுவார்கள், ஆனால் இந்த ஸ்வீப் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ராஜஸ்தான்ல கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார்கள் என்ற ஒரு நிலைக்கு தேர்தல் நடப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே கருத்து கணிப்புகள் சொன்னது. தெலுங்கானால ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, பட் ஆனால் அது ஃபுல்ஃபில் ஆகலை. அது ஒன்ஸ் அகேன் பிஜேபியினுடைய ஃபெயிலியர் தான் சொல்லுவேன். ஸோ ஆனால் மற்ற கருத்து கணிப்புகள், பாப்புலர் கருத்து கணிப்புகள் அதிமுக சொன்ன செய்தி, பாஜக இந்த மூன்று தேர்தல்களும் இரண்டாயிரத்தி பதினெட்டு போலேயே மிகப்பெரிய தோல்வியை தழுவும், அதனால நம்ம இப்பயே வெளில வந்துடலாம். அப்படி வரும்பொழுது என்னன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் ஜெயக்குமார் வருவார், இன்னொருத்தர் வருவாங்க, நாங்கள் பிஜேபி கூட கிடையாதுங்க, நாங்கள் கூட்டணியை முறிச்சுக்கிட்டோம், தொண்ணூத்தொன்பது ஆண்டுகள் நாங்கள் இனிமேட்டு கூட்டணியில் இருக்க மாட்டோம். இப்படியாகவே சொல்லி வந்ததுக்கு இரண்டே இரண்டு காரணங்கள் தான். ஏன்னா அதை சொன்னாதான் காங்கிரஸ் நம்மளை நம்பி இங்கே வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதை சொன்னாதான் எஸ்டிபிஐ நம்மளை நம்புவாங்க, இஸ்லாமிய வாக்குகள் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, சிறுபான்மையினர் வாக்குகள், இஸ்லாமியர்கள் ஒன்றும் இல்லாமல் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மையினர் வாக்குகள் வரும். ஆனால் அந்த கூட்டணி கணக்கும் இப்போ பொய்த்து போயிருக்கு.
இவங்களும் கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, வெளியில வந்து தா இதெல்லாம் வச்சு சந்தனம் பன்னீர்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் வரமாட்டேங்கிறாங்க. தேமுதிக போகலாம், பாமக அவர்களுடன் போகலாம், பட் ஆனால் இது வரைக்கும் யாரும் டெசிஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கான்கிரீட் டெசிஷனுக்கு வர முடியவில்லை. ஏன்னா இவர்கள் வைத்த வாதம் என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுகவினால் தான் தமிழக கட்சிகள் பாஜகவோட இணைந்தன அப்படின்ட்டு. இப்போ அந்த நிலைமை மாறி இருக்கு. இவர்களுக்கு இப்போதைக்கு வந்திருக்கிறது எஸ்டிபியையும் புரட்சி பாரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியும் தான் வந்திருக்கு. இது எந்த நிலைமையில போய் முடியும்னா, நான் வந்து ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கணிப்பு சொன்னேன். இது வந்து எந்த விதமான கருத்து கணிப்பும் இல்லை, ஒரு அனாலிட்டிக்கல் கால்குலேஷன். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இருபது சதவீதத்துக்கு கீழே செல்லும் அப்படின்ட்டு. இப்ப வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அதை தான் சொல்லுது, பதினஞ்சு முதல் பதினெட்டு. இப்ப என்ன ஆக போகுதுன்னா, சப்போஸ் வேற யாருமே வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக பழி போடுறதுக்கு ஆள் கிடையாது. முன்னாடியாவது பிஜேபி இருந்தால் ஒன்னால் தான் நான் வந்து தோத்து போனேன், ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருபது இருபத்தஞ்சாயிரம் மைனாரிட்டி வாக்குகள் என்ன ஒன்னால் தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி போடுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ அதுவும் இல்லை. அப்போ எஸ்டிபிஐ வந்து என்ன சொல்லுவாங்க, சார் எங்களால் உங்களுக்கு ஒரு மைனாரிட்டி வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வந்தது, புரட்சி பாரதம் வந்து என்னால் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வந்தது. அப்போ அதிமுக ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பத்து பர்சன்டேஜ் தான் ஆயிடும். இந்த அதிமுகனுடைய பிம்பம் உடைக்கப்படும். ஸோ திமுக தான் பிரதான எதிரி என்று இருந்தாலும் ஒரு திராவிட கட்சியினுடைய வீழ்ச்சியில் தான் பாஜக வளர முடியும் என்பது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. I think அண்ணாமலையும் அந்த ஒரு அந்த ஒரு கருத்தில் வேறுபட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடைசியாக பாஜக கூட்டணிக்கு வருவோம். சரி, பிஜேபினால ஒரு பெரிய கூட்டணி அமைக்க முடியுதா அப்படின்னா இதை ரெண்டு விதமா பார்க்கணும். நான் வந்து இதை வந்து கொங்கு மண்டலம், தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம் மூன்றாக பிரிச்சு பார்க்கிறேன். தெற்கு மண்டலத்தில் அதிமுகவுடைய சரிவு மிகப்பெரிய அளவில் இருக்கு. கருத்து கணிப்புகள் அதை தான் சொல்லுது, டேட்டா பாயிண்ட்ஸ் அதை தான் காமிக்குது. அங்க கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளில் எந்த கட்சியினால் பாஜகவுக்கு ஒரு லாபம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு மேபி தேவேந்திர குல வேளாளர்களுடைய சார்பாக இருக்கக்கூடிய புதிய தமிழகம் ஓரளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக கொஞ்சம் இன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஆனால் கூடவே ஜான் பாண்டியன் அவர்களும் இருக்காங்க, அவங்களும் அதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை. இது வந்து ஒரு social engineering in southern Tamil Nadu ரொம்ப மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடர் எமர்ஜ் ஆகுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்து குழுக்கள், அதாவது ஜாதி பிரிவுகள் தான் வந்து ஒரு டாமினன்ட். இதுல வந்து தலித் சமூகம் ஒன்று, அதுல தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, மற்ற தலித் சமூகங்கள் முழுக்க எடுத்துட்டா மீதி நான்கு ஜாதி பிரிவுகள் கவுண்டர், தேவர், நாடார் மற்றும் வன்னியர்கள். நீங்க இதில் எந்த தலைவர் வந்தாலும் கேஸ்ட் நியூட்ரலாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு கம்மி. அதனால்தான் வந்து ஜெயலலிதாவோ கருணாநிதி அவர்களோ அவர்களால் வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடராக எமர்ஜ் ஆக முடிந்தது. அண்ணாமலையால் அவர் வந்து அந்த கொங்கு மண்டலத்தை தாண்டி தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை எமர்ஜ் ஆகும்போது தான் அவர் கேஸ்ட் நியூட்ரல் லீடராக வர முடியும். அப்போ தென் தமிழகத்தில் ஒரு சின்ன போர்ஷன், ஒரு ஒரு ஒன் தேர்ட் ஆஃப் the ஸ்டேட்ல வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடர்ஷிப் வருவதற்குண்டான வாய்ப்பு அங்கே இருக்கு. அங்க பாமகனாலேயோ தேமுதிகனாலேயோ மிகப்பெரிய எந்த ஒரு விதமான ஒரு வாய்ப்புகளையும் உருவாக்க முடியாது. ஸோ அங்க பாஜக தான் தன் காலில் தான் நிற்க வேண்டும். கொங்கு மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்பிளிட் இருக்கு between D M K, A D M K and B J P. Kongu மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரு சமுதாயங்கள் நாயக்கமார் மற்றும் அப்போ தலித் சமூகங்களும் இருக்கு, வன்னியர் இருக்காங்க அண்ட் கவுண்டர்கள் இருக்காங்க. அங்க ஒரு ஈக்குவல் பிரசன்ஸ் இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரசன்ஸ் இருக்கு, திமுகவுக்கு ஓரளவுக்கு பிரசன்ஸ் இருக்கு. அதாவது இந்த மூணு பேர்ல கம்பேர் பண்ணும்போது அதிமுக, பாஜக, திமுக இந்த அளவுல தான் வரும். அங்கேயும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு வன்னியர் சமூகத்தினுடைய கூட்டணி இருந்தால் பலம் இருக்கும், மற்றபடி வேறு எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை. வட மாவட்டங்கள் இங்க பாஜகனுடைய பிரசன்ஸ் ஆர் அதனுடைய பலம் மிக சிறியதாக இருக்கு மற்ற மண்டலங்களை தவிர. ஸோ இதனால ஒரு பாமகவோ இல்லை ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர்களோ இங்கே வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பை அது மாற்றாது. ஸோ ஒரு பிஜேபியினுடைய ஒரு கூட்டணி என்று எடுக்கும் பொழுது அவர்கள் தன் தலைமையில் எந்த விதமான ஒரு ரெயின்போ கூட்டணி என்று அமைத்தாலும் தன் சொந்த காலில் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் பிஜேபி இருக்கிறாங்க. அதுதான் பாஜக என்ற கட்சிக்கும் நல்லது என்பது என்னுடைய அபிப்பிராயம். இது வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒட்டி வச்சு நான் சொல்லலை, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு வரைக்கும் ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு உண்டான ஒரு கணக்காக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஆஸ்பிரண்ட் கண்டஸ்டன்ட்டுக்கு வேறு விதமான மனநிலை இருக்கலாம். நான் வந்து ஒரு அவுட் சைடராக தான் பார்க்கிறேன். ஆஸ்பைரிங் கண்டஸ்டன்ட் அதிமுக நம்ம கூட இருந்தால் நம்ம ஒரு வெற்றி வாய்ப்பு பெறலாம், ஒரு எம்பி ஆகலாம், மேபி ஒரு மினிஸ்டர் ஆகலாம் என்ற ஒரு ஆசை இருக்கலாம்.
ஆனால் ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் அவர்கள் தன் சொந்த காலில் நின்று மற்ற சித்தாந்தங்களை எதிர்க்க வேண்டும். இதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றேன்னா, பல முறை பல ஆய்வாளர்கள் சொன்னது, நம்ம ஊடக ஊடகத்தில் பேசும்போதெல்லாம் அதிமுகவும் பாஜகவுக்கும் கொள்கை வித்தியாசம் பெருசா கிடையாது, ரெண்டும் ஒரே கொள்கைகள் தான் இருக்காங்கன்ட்டு. நான் இதை வந்து ஜெயலலிதாக்கு முன் ஜெயலலிதாக்கு பிற்பாடுன்னு தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஸ்டான்ச் ஹிந்துத்வா, சாஃப்ட் ஹிந்துத்வா என்ற ஐடியாலஜியில் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அதே எடப்பாடி இருக்காருன்னு சொன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எஸ்டிபிஐ மாநாடு போகும்போது விபூதி அழிச்சிட்டு போய் உட்கார்றாரு. ஸோ அவர் வந்து தன்னுடைய மத நம்பிக்கைகளில் அவர் வந்து எந்த ஒரு நாட்டத்தையும் காமிக்காம இருக்கார். ஒரு நேஷனலிஸ்டிக் லெவல் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு இருந்த ஒரு நியோ நேஷனலிசம் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கான்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தலைவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் கட்சி சித்தாந்தமாக மாறுகிறது. ஆனால் இருந்தாலும் அதிமுக ஒரு திராவிட சித்தாந்த கட்சி தான். அப்போ தேசியம் வாசஸ் திராவிடம், இதுதான் ஒரு சித்தாந்த மோதலாக இருக்கணும். ஒரு synthesis and anti thesis and anti thesis வந்து மோதும் பொழுது ஒரு சிந்தசிஸ் உருவாகும். இதுதான் வந்து ஒரு சயின்ஸ்ல நாம படிச்சிருக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது ஒரு தேசிய சித்தாந்தமும் திராவிட சித்தாந்தமும் மோத வேண்டும் தமிழ்நாட்டில். ஏன்னா இதுக்கு ஒரு பெரிய பேஸ் இருந்திருக்கு. அந்த பேஸை கேபிட்டலைஸ் பண்ணாம விட்டது காங்கிரஸ்க்கும் பாஜகவும் அவர்களுடைய வாய்ப்பை தவறியவர்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு அறுபத்தி ஏழுக்கு முன் காங்கிரஸ் வச்சிருந்த தேசிய சித்தாந்தத்தை அவர்கள் நீர்த்து போகச் செய்தார்கள். இப்ப பாஜக அந்த தேசிய சித்தாந்தத்தை எடுத்துட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படிங்க வந்து ஒரு பத் பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் என்டிஏவும் இருபத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்கு வாங்க முடிந்த ஒரு கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் போக முடிந்தது எப்படி? அப்போ அதுதான் ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் பாயிண்ட். அங்க தேசிய அப்போ இருவரும் தலைமைகள் ஆக்டிவ் அரசியல் இருந்த பொழுது அப்போ அந்த தேசிய சிந்தனை உள்ள மக்கள் பிஆர்எஸ் பேசின மாதிரி மாற்றத்திற்கு தயாரா இருக்கான்னா தமிழ்நாடு எப்போதுமே தயாரா இருந்திருக்கு. ஆனா அதுக்கு உண்டான ஒரு சாய்ஸை யாரும் கொடுக்கவில்லை. அந்த சாய்ஸை இப்ப பாஜக கொடுக்கும் பட்சத்தில் அந்த கூட்டணி என்ற ஒரு மித்தையை உடைக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்றுதான் நான் நான் அது வந்து இந்த இந்த தருணத்தில் சொல்ல விரும்புகிறேன். கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு is a risk free election for B J P. இதை நான் அதை பலமுறை பேசியிருக்கேன், பலமுறை அக்ராஸ் வேரியஸ் விவாதங்களில் பேசியிருக்கேன். Risk free election for B J P தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு முன் முன்னூற்றி மூன்று சீட்டு வாங்கும் போதும் சரி, இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கும் போதும் சரி, இருநூத்தி எண்பத்தி ரெண்டு போது என்டிஏக்கு ரெண்டு சீட் தமிழ்நாட்டிலேருந்து சென்றது, முன்னூத்தி மூணு வாங்கும்போது ஜீரோ, அதாவது ஒன்று போச்சு, தேனியிலிருந்து அதிமுக வென்றது. இருந்தாலும் உங்களுக்கு பாஜகவால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியும் என்றால் இது ரிஸ்க் ஃப்ரீ எலெக்ஷன். இந்த தேர்தலில் பாஜக இந்த இந்த சித்தாந்தத்தை எடுக்க வேண்டும். இன்ஃபேக்ட் நான் அது வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு ஆர்டிக்கலாகவே இருந்து இன்றைக்கும் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பின்டு ட்வீட்டாகவே வச்சிருக்கேன், தேசியம் வாசஸ் திராவிடம் என்று. இந்த சித்தாந்த மோதல் வரும்பொழுதுதான் தமிழக மக்களுக்கு திமுக வாசஸ் அதிமுக சித்தாந்த மோதல் கிடையாது, ஒரே சித்தாந்தத்தில் இருவேறு கட்சிகளின் பரிமாணங்கள் இருந்தது. ஆனால் ஒரு சித்தாந்த மோதல் என்று வரும்பொழுதுதான் மக்களுடைய மனநிலையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மக்கள் மனநிலையின் மாற்றத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு பாஜகவிற்கு. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கூட்டணி எப்படியாக இருந்தாலும் ஒரு தென் மாவட்டங்களில் ஒரு வெரி எமர்ஜிங் பார்ட்டியா, ஒரு அரசியலில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்துடன் பாஜகவும், கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக இரு கட்சிகளும் ஒரு வலுவான ஒரு கட்சிகளாகவும், வட தமிழகத்தில் திமுக கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாகவும், அதிமுக ஃபாலோட் பை அதிமுகவாகவும் தான் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அதனால் இப்பொழுது அடித்தளம் அமைத்தால் இருபத்தி ஆறில் நான் வந்து பெரிய கண நம்ம நன் அது எஸ்ஆர் சேகர்ஜியை வந்து தப்பாக நினச்சிக்கலாம், இல்லை பாஜக ஆதரவாளர்கள் தப்பாக நினச்சிக்கலாம், இருபத்தாறில் ஆட்சி அமைப்போம், இருபத்தாறில் எதிர்கட்சியாக உட்காருவோம், இதெல்லாம் சிந்திக்க தேவையே இல்லை. இருபத்தாறில் ஒரு கணிசமான சீட் வாங்குவோம் அப்படி என்ற ஒரு நம்பிக்கை பாஜகவில் கூட வளர ஆரம்பித்திருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் பாஜகவிற்கும் சரி, பல இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் சரி, அவர்கள் மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை இருந்தது. இதனால தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு கூட நான் வந்து மேடைக்கு வரதுக்கு முன்னாடி எஸ்ஆர் சேகர்ஜிட்ட காமிச்சேன், தேசிய தலைவர்கள் ஒரு வந்து திமுக அதிமுக இருவரும் எங்கள் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். இந்த மனநிலை மாற்றம் தேவை. பாஜக வந்து ஸ்திரமாக தாங்கள் நிற்கும் இடத்தில் இருந்தால், அவர்கள் தலைமையில் மட்டும்தான் கூட்டணி அமைப்போம் என்று ஒரு எண்ணத்தில் இருந்தால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியையும் இருபத்தாறு முதல் அதற்கு உண்டான ஒரு பலனையும் அனுபவிக்க ஆரம்பிக்கும் அப்படி என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.